இந்த நிலம் செழிப்பாக இருக்கிறது. அதற்கு வித்திட்ட முன்னோடிகள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. குறிப்பாக இந்த மேடையிலே நினைவஞ்சலி செலுத்தப்பட்ட ஐயா அவர்களுடைய நினைவை மேலும் மேலும் நாம் போற்றுவோம். அதே போல பெரியாருடைய கொள்கைகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய அத்தனை தோழர்களையும் போற்றி வணங்குவோம் என்று சொல்லி, அன்பு கலந்திடும் வணக்கம் வருகுது சபையோர்களே, அமுதகான ஒலிக்க போகுது. ஏ அன்பு கலந்திடும் வணக்கம் வருகுது சபையோர்களே, அமுதகான ஒலிக்க போகுது. நடவு பாட்டு உழவு பாட்டு நடுகையோட குலவ பாட்டு, ஏ நடவு பாட்டு உழவு பாட்டு நடுகையோட குலவ பாட்டு, நல்ல பாட்டு கேட்க போகுது அண்ணனே, நல்ல பாட்டு கேட்க போகுது. நம்ம நாட்டு கதைய, நம்ம வீட்டு கதைய, நம்மளோட நாட்டு கதைய சொல்ல போகுது. ஏ அன்பு கலந்திடும் அண்ணன் மாற, அன்பு கலந்திடும் ஐயா மாற, அன்பு கலந்திடும் வணக்கம் வருகிறது சபையோர்களே, அமுதகான ஒலிக்க போகுது. காலையில எந்திரிச்சு கழனியோட மல்லு கட்டி சோறு போடும் உழவனுக்கு வணக்கம். காலையில எந்திரிச்சு கழனியோட மல்லு கட்டி சோறு போடும் உழவனுக்கு வணக்கம். தறியில் ஓடும் நூல போல தாறுமாறா சிக்கிக்கிட்டு வாழும் நெசவாளருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே நானா, தானே நன்னே நன்னே நானா. வட்டி கட்ட முடியாம தடுமாறி வணக்கம் வணக்கம் வணக்கம், முதலில் நாங்க இப்போ சொல்ல வந்த வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், முதலில் நாங்க இப்போ சொல்ல வந்த வணக்கம். தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே நானா, தானே நன்னே நன்னே நானா, தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே நானா, தானே நன்னே நன்னே நானா.
அண்ணே, அருமையான ஒரு மரக்கால் ஆட்டம்.
ஆமாண்ணே.
கைதட்டி கைதட்டி உற்சாகம் செய்த அந்த 4 பேருக்கு மட்டும் நன்றி. எங்கப்பா கை தட்டுவாங்க.
எல்லாம் அவங்க மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாண்ணே. இப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அருமையான ஒரு மரக்கால் ஆட்டம் ஆடணும்.
ஆமா ஆமாண்ணே.
பேரணியை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அருமையான ஒரு பேரணி பெரியார் சிலையில் துவங்கி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக அற்புதமான இந்த பேரணி.
ஆ ஆமாண்ணே. ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே.
இதுல வந்து ஒரு உண்மையை சொல்லித்தான் ஆகணும். இவ்வளவு பெரிய மக்களையும் பொதுமக்களையும் பெரியாரிய தொண்டர்களையும் கட்டி போட்டு இங்கே அற்புதமான இந்த பேரணியை நடத்தி வந்த இந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இளைஞர்களோட பணி மிக சிறப்பான பணி.
உண்மையா? ஆ ஆ ஆமாண்ணே. ஆமாம்.
அந்த இளைஞர்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய எங்களுடைய அருமை தோழர் தமிழ்மணி அவருடைய பணி அதை காட்டிலும் சிறந்த பணி. அவருக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய அத்தனை பெரியார் இயக்க தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை நம்முடைய கலைக்குழுவின் சார்பிலே தெரிவித்துக் கொண்டு, பெரியாரினுடைய 146வது பிறந்த நாள் விழா அன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
வணக்கத்தை தெரிவித்து. ஆமாண்ணே. ஆமாண்ணே.
கிட்டத்தட்ட வந்து 1.5 நூற்றாண்டு காலம். இந்த 1.5 நூற்றாண்டு காலத்துல இந்த தமிழகம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறது. நம்ம போற இடங்களெல்லாம் பாக்குறோம். முந்தா நாள் பஸ்ல போயிட்டு இருக்கிறோம்.
ஆமாண்ணே.
பஸ்ல போயிட்டு இருக்கிறப்ப சிவகங்கையில தான் போயிட்டு இருக்கிறப்ப பெண்கள் பேசிட்டு இருக்காங்க, இந்த ஊர்ல ஏகப்பட்ட கோயில் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
ஆ ஆமாம்.
ஆமா, ஏகப்பட்ட கோயில் இருந்தா என்ன பண்ண, படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்லையே.
அப்படின்னு ஒரு பெண் சொல்றாங்க. அதுக்கு வந்து இன்னொரு பெண் என்ன பதில் சொல்றாங்கன்னா, பெரியார் வந்த பிறகுதான் அந்த பள்ளிக்கூடமே வந்துச்சு, நம்ம பக்கம் தான் பெரியாரோட அந்த வளர்ச்சி இல்லையே. இதை எங்க பேசுறாங்க? சிவகங்கையில பேசுறாங்க. அப்ப பெரியாருடைய வளர்ச்சியையும் அவர் ஆற்றக்கூடிய அந்த தொண்டுகளையும் அனைத்து மக்களுக்கும் வந்து தெரிகிற விதமா இன்னைக்கு இருக்குது. அப்படி இருக்கிற அதே மாதிரி தமிழகம் மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தெற்குல துவங்கிய இந்த பயணம் மெல்ல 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 வடக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறது. விரைவில் இமயமலையில் அந்த கருப்பு கொடி பறக்கும் என்பதை சொல்லி இப்போது நம்முடைய அடுத்த கட்டத்துக்கு நம்முடைய பறை இசையோடு நிகழ்ச்சி செல்கிறது.